நேற்று தமிழர்களே வரலாற்றில் ஒரு முக்கியத்துவமான நாள். தமிழர்களுடைய அஹ், மரபு இசைக்கருவிகளான பறை, சங்கு, துடும்பு, அஹ், முரசு அப்படி என்று சொல்லி எல்லா கருவிகளையும் வந்து கனடா முழுதும் பார்க்கப்பட்ட ஒரு நாள். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு.
The first message is to Justin Trudeau and the Liberals. Stay out of this fight. Don't interfere. Don't interfere. Stay out. Stay out.
என்னென்னு சொன்னால், அஹ், நேற்று ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. இங்கே கனடாவில் வந்து கனடா போஸ்ட் எனப்படும், இங்கே ஊரில் சொல்லுவீங்க தபால் கந்தோர் அண்டு அந்த அஞ்சலகம், அங்கே வேலை செய்யக்கூடிய ஐம்பத்தையாயிரம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்யணும். ஆம், அதாவது ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறது. இங்கே கனடாவினுடைய அஞ்சல் ஆம், அஞ்சல் திணைக்களம். அது கனடாவிலேயே வந்து ரெண்டாவது பெரிய தொழிற்சங்கம், ஐம்பத்தையாயிரம் ஆம், தொழிலாளர்களை கொண்டது. அப்போ அவையில் வந்து வேலை நிறுத்தம் செய்யணும், ஊதிய உயர்வும் மற்றது தொழில் செய்கிற இடங்களில் வந்து பாதுகாப்பான ஆஹ், இருக்கணும். அப்படியான அப்படியான பல நிபந்தனைகளை வச்சு அரசோட பேசிக்கொண்டிருந்தது. பேச்சு முறிஞ்சிட்டுது. அப்போ அதுக்காக இப்போ தொழில் வேலை நிறுத்தம் நடக்குது. அப்போ அந்த வேலை நிறுத்தத்தின் ரெண்டாவது நாள் எங்களுக்கு ஒரு அழைப்பு கிடைச்சது. அந்த ம், தொ- தொழிற்சங்க தலைவரால் கிடைச்சது. பறை கொண்டாந்து ம், அடிக்க சொல்லி அன்றைக்கு பெரிய நிகழ்வு ஒன்று செய்த ஆயிரக்கணக்கான ஆட்கள் வந்து என்னென்னு சொன்னால், கனடாவினுடைய மூன்றாவது பெரிய கட்சியான அஹ், புதிய ஜனநாயக கட்சி, நியூ டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு சொல்லி சொல்கிறது, அதனுடைய தலைவர், நாடளாவிய தலைவர் ஜக்மீத் சிங். அவர் ஒரு ம், சீக்கியர். ஆஹ், அந்த கட்சியில் மற்ற எல்லாரும் அவரை தவிர ம், வேறு எல்லாருமே அஹ், வெள்ளை இன மக்கள் தான். இவர் தான் அதுக்கு இப்போ தலைவராக வந்தவர். இங்கே மாற்றங்கள் வருது. அப்போ அவர் ஒரு நல்லா பழகக்கூடியவர். அப்போ இவியல் வந்து லாரி சார்ல்ஸ் என்று சொல்லி அவர் லோக்கல் பிரசிடென்ட். அவர் தான் எங்களை அஹ், தொடர்பு கொண்டு கேட்டவர், அஹ், பறை கொண்டு வாரீங்களான்னு சொல்லி. அப்போ அங்கே அங்கே மேடையிலையும் வந்து பறை கொண்டு வர கொண்டு வந்து அந்த நிகழ்வை சிற சிறப்பிக்க சொல்லி. ஏனென்றால் அவர் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்தவர், சிறப்பு விருந்தினராக வந்தவர். என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இந்த தொழிலாளர்களோட கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி, அதுக்கு நாடாளுமன்றத்தில் வந்து ம், இவர்களை திருப்பி வேலைக்கு கொண்டு போக சொல்லி, பேக் டு ஒர்க் லெஜிஸ்லேஷன் சொல்லி சொல்கிறது, திரும்ப அவைகளை கொண்டு போக சொல்லி நாடாளுமன்றத்தை கோர்ற மாதிரி கொண்டு வந்தால் தங்களுடைய கட்சி எதிர்த்து வாக்கடிச்சு இந்த கவர்மெண்ட்டே வந்து ஆம், அஹ், மீண்டும் தேர்தல் வர்றதுக்கு அஹ், உரிய ஒரு சாத்தியத்தை கூடி வந்தாலும் தாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். என்னென்னா இது ஒரு சிறுபான்மை அரசு தான் இருக்குது. இவையெல்லாம் அதுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தவை. இவையில் இந்த மூட்டை வி- விலக்கி வச்சிட்டினோம். அப்போ ஜக்மீத் சிங்கை முதலே எனக்கு அறிமுகம் இருந்தவர்.
Now we got a couple of messages we want to send together. The first message is to Justin Trudeau and the Liberals.
Stay out of this fight. Don't interfere. Don't interfere. Stay out. Stay out. If they dare, if Justin Trudeau and the Liberals dare bring a vote in Parliament that votes you back to work, even if they make it a confidence vote, even if it triggers an election, I'm here to tell you today, we will vote against that. I got one more message. Well, I got a couple more messages. I got one more. You know, you know who your friend is, right? You know your friend is when you're in a fight. When
போனோடனே அந்த லரி சார்ல்ஸ் பேசுகிறார் வந்து, ஆம், தமிழர்களுடைய இந்த தொன்மையான மரபு வாத்தியத்தை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. அந்த மியூசிக் வந்து அப்ரைசிங், அதாவது எழுச்சி எழுச்சியை கொடுக்கும்னு சொல்லி. இது தமிழர்களுக்கு தெரியல பாருங்க, வெ- வெ- வெளிநாட்டுக்காரருக்கு தெரியும். அப் அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கிட்டத்தட்ட கனேடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, சாதாரண உள்ளூர் மீடியாக்கள் இல்லை, எங்களுடைய தேசிய அளவிலான ஊடகங்கள் எல்லாம் வந்து அதை கவரேஜ் பண்ண இருந்தவன். நேற்று அருமையாக நீங்கள் காணொளி இணைச்சி விட்றேன்னு பாருங்க. பறை அடிக்க ஜக்மீத் சிங் ஆடுறார். அவர் யார்? கனடாவினுடைய மூன்றாவது பெரிய ஒரு கட்சி தலைவர். ம், அதே நேரம் பிறகு அவர் பார்த்துட்டு நம்முடைய ஆசான் ஆ, ரா- ராஜகுமார் அடிக்க தானும் இன்னொரு பங்காரா, அவர்களுடைய பங்காரா அடிச்சு ரெண்டு பேரும் போட்டிக்கு அடிக்கணும் அதில்.
நிகழ்வு நல்லா நடந்தது. நிறைய வெள்ளையாக்கள் எல்லாம் வந்து இந்த சங்கு, நான் தான் சங்கு ஊதினது அங்கே கொண்டு. நான் இப்போ போகிற இடங்கள்லாம் சங்கு சங்கு தான் ஊதுறது. பரவாயில்ல, சங்குக்கு சரியான மரியாதையாக இருந்தது. சின்ன பிள்ளைகள் அது எழுதல் எல்லாம் வந்து இதை எப்படி ஊதுறது, இதை எப்படி இதுக்குள்ளால ஓசை வருது அப்படியெல்லாம் கேட்டு சங்கை பற்றி. ஒரு நாளைக்கு சங்கு வெளியில் பழக்க போனாலே ஒரு அஞ்சூறு டாலர் உழைக்கலாம் போல கிடக்கு. அப்போ அவ்வளோ பெட்டிய வரவேற்பு என்ன. அப்படி சின்ன பிள்ளைகள் வெள்ளக்காரர் அவைவியல் எல்லாம் வந்து லைனில் நின்று சங்கை தொட்டு பார்க்குறது, சங்கை தூக்கி பார்க்குறது, சங்கு ஊதி பார்க்கலாமா அப்படியான எல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்துச்சுன்னா. அதே மாதிரி பறையும் வந்து நல்ல இது வந்து கொடுத்தது. அது ராஜகுமார் என்று சொல்லி எங்களுடைய மூத்த ஆசான்களில் ஒருவர். மற்றது எடின் கருணாகரன் என்று சொல்லி அவரும் ஒரு வாத்தியம் தண்டினவர். எங்களோட பிள்ளைகள் வந்து இது குக்குடு, மற்றது பெரிய பறை முரசு அதுவும் அடித்தவேல். அப்போ எல்லாரும் ஆட்டம் ஆட்டமெண்டாம் சரியான குதூகலிச்சு எல்லாரும் கூவி என்றெல்லாம் கத்தி அருமையாக இருந்தது. அப்போ அந்த இதன் முடிவில் வந்து ஜக்மீத் சிங் சிறப்புரையாற்றினவர். ஒன்டாரியோவினுடைய மாநில என்டிபி கட்சியின் தலைவி
You for doing the very simple thing of standing up for jobs, for good union jobs that have built families, that have built communities, that have built this country.
நிறைய அரசியல்வாதிகள் எல்லாம் வந்திருந்தவ, கணக்க தொழிற்சங்கவாதிகள் வந்திருந்தவ. அப்போ எல்லாரும் வந்து கணக்கு தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கும் அடிக்கிறதுக்கான நிறைய அழைப்புகள். இந்த வருஷம் முழுக்க எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி போனது வழியே வந்து ஒரே அழைப்பு வந்துட்டுது. அப்போ அதுக்கு அடுத்த நாள் இன்றைக்கும் வர சொல்லி சொன்னது. நான் சொன்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறவ வர இயலாது அப்படின்னு சொல்லி பகலில் அடி பகலில் இன்னொரு பெரிய நிகழ்ச்சி ஒன்றுக்கு மாகாணம் தாண்டியும் இது விமான சீட்டு தாரம் வாங்கணும்னு சொல்லி ஒரு அழைப்பு வந்திருக்கு. அதுக்கு போகிற மாதிரி இருக்கிறோம். அது இந்த அடுத்த மாதம் முதல் கிழமை என்று நினைக்கிறேன். அது வேற ஒரு தொழிற்சங்கத்தினுடைய இதுக்கு. அப்படி மக்களே நல்லா நடந்தது. அதே நேரம் இந்த நிகழ்ச்சியில் வந்து நீதன் ஷான் என்று சொல்லி, அவருக்கு அப்பாவுக்கு பேர் சண்முகராஜா, ஷோட்டா ஷான் என்று வச்சிருக்க நீதன் சண்முகராஜா. அவர் வந்து இங்கே கனடாவில் ஒரு அறியப்பட்ட ஒரு பொலிட்டிஷியன், ஒரு அரசியல்வாதி. அவர் என்டிபி கட்சியிலேயும் பல இதில் இருக்கிறார். இங்கே ஸ்கூல் ட்ரஸ்டியாக இருக்கிறார். மற்றது டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் போர்டுடைய தலைவர் இப்போ அவர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்புரை ஒன்று ஆட்டினார். அதையும் போட்டு விடுறேன் பாருங்க. இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் வென்றெடுக்கும் வரை நான் உங்களோடு தோளோடு தோள் நிற்பேன். இங்கே வந்து உண்மையான ஒரு ஒரு உண்மையான சுதந்திரம் எப்போ வரும் என்று சொல்லி சொன்னால் ஏழ்மை ஒழிக்கப்படணும், தொழிலாளர்கள் வந்து நலமாக இருக்கணும் அப்படின்னு நல்ல ஒரு பேச்சொண்டு கொடுத்தார் நீதன்.
I'm here as a trustee myself, not representing the board, but I'm here because every part of our elected officials need to be here in solidarity with you. You are the bond that keeps our Canada together. You are the glue that builds our communities together. You know, you're talking about the macro level, but in each community, you are an important integral part of each neighborhood. When you're there, when you're out there, you are part of our community, and we are standing together, neighborhood by neighborhood, together with you, because you deserve much more. You deserve much more respect. You know, every level, every party talks about affordability. There's no better way to affirm affordability than to give good paying, decent paying, reasonable ask that you're asking to all the workers, because that is the exact way, that's the only sustainable way to end poverty, sustainable way to end affordability crisis is by supporting the union's demand and supporting workers when they ask for those things, because you deserve a safe place, you deserve a, a guaranteed uh, income that you need to have so that you are successful as with your family as well. So sisters and brothers, you are part of our community, you are part of every one of our fabric in the neighborhood. We will stand with you shoulder to shoulder until you are every demand of your ask are met. So please remember to reach out to us. Solidarity. Thank you very much.
என்று நல்ல ஒரு பேச்சொண்டு கொடுத்தார் நீதன். அப்படி நாங்கள் தமிழர்கள் வந்து எல்லா இடமும் வந்து வியாபிச்சிருக்கணும். மூன்று கட்சியிலையும் வந்து இங்கே தமிழர்கள் இருக்கணும். அதனால் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஒரு சிக்கல் ஒன்று வருதுன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நாங்கள் விழா விடாமல் பார்க்குறதுக்கு மூன்று கட்சி ஆதரவோடையும் வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டம் வந்து இருக்கிறது. எவ்வளோ நல்லது, மேலானது. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழாக்கள் எல்லாம் வந்து அடிபட்டு ஜக்மீத் சிங்கோட படம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டு நான் பிறகு ஓகே வந்து ஒன்று ரெண்டு பேர் வாங்க வாங்கன்னு கிட்டத்தட்ட அவர் பேசினது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருக்கும். அவர் படம் எடுத்தது தான் வந்து கன நேரம் ஆயிட்டுது. இருந்தாலும் மக்கள் இதை வந்து வரவேற்பு. அவர் நல்ல எளிமையாக பழகுவார் மக்களோட. தானே வந்து தமிழ் பொம்பளைகளோட எல்லாம் நானே படம் எடுக்கிறேன், நீங்கள் அவசரப்படாதீங்க கொண்டு எல்லாம் நின்று நிறைய நிறைய பேரோட படமெல்லாம் எடுத்து எங்களோடையும் வந்து பிறகு பறை இசை கலைஞர்களோட தான் கட்டாயம் படம் எடுக்கணும்னு சொல்லி எங்களோட நின்று கொஞ்ச நேரம் நல்லாட்டா அடி, அவர் பங்கரா அடிக்க ராஜ் விடாமல் பறை அடிக்க அருமையாக இருந்தது. அந்த காட்சியிலெல்லாம் வந்து இங்கே வான் தொலைக்காட்சியில் போக பார்க்க எல்லாரும் ஆசையாக இருந்தது. முதல் இந்திய வாத்தியம்ன்ற மாதிரி தான் ஊடகங்கள் சொல்லி கொண்டிருந்தவை. அப்புறம் நான் அதில் முடிஞ்சு வரைக்குள்ள வந்து இது த தமிழ் ட்ரெடிஷ்னல் மியூசிக் இதுதான் பறை, நாங்கள் பறையோட தோன்றின ஆட்கள் தான், இது வந்து ஒரு போர்க்கருவி, இது வந்து பல்வேறு வகையான போர்களுக்கு போரை கூட்டுறது, போருக்கு ஆட்கள் சேர்க்கிறது, போர் வெற்றியை சொல்கிறது, இது ஒரு அரச சம்மந்தப்பட்ட கருவி என்று சொல்லி எல்லாம் சொன்ன பிறகு பலர் வந்து இப்போ நல்ல விளக்கத்தோட அந்த செய்திகளாக முழுக்க சமூக வலைத்தளங்கள்லையும் சரி எல்லா இடமும் வந்து போகுது மக்களே. சின்ன பிள்ளைகள் எல்லாம் அந்த வெள்ளை சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து பறையை அடித்து கொண்டு நிற்கிற காட்சியை வந்து ராஜ் வச்சு கொண்டிருக்கிறார். பறையாவில் தடியை வாங்கி அடிக்கிற அந்த காட்சிகள் எல்லாம் வந்து பார்க்க ஆசையாக இருக்குது. நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தனிது நாமார்க்கும் குடியல்லோம் நமனே அஞ்சோம்.